வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பன்னெண்டாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதி பாலன் பிறப்புக்கு இன்னும் ஒரு நாட்கள். நாளை இருபத்தைந்தாம் தேதி, அதாவது இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு எங்களுடைய மக்கள் அனைவரும் ஆலயங்களில் பூசையில் ஈடுபடுவார்கள். அது முடிய பன்னெண்டு மணிக்கு சரியாக அடுத்த நாள் இருபத்தைந்தாம் தேதி பாலன் பிறப்பு இடம்பெறும். அந்த பாலன் பிறப்பு நல்வரவாக இருக்க வேண்டும், உலகுக்கு சுபிட்சம் நடக்க வேண்டும் என்று நாமும் இறைவனை வேண்டிக் கொண்டு அனைத்து எங்களுடைய கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய நத்தார் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்வடைகிறோம். நாங்கள் விடயத்துக்கு வரலாம். இன்று ஒரு குறள். தக்கார் தகவிலர் என்பர் தவறவர் எச்சத்தாற் காணப்படும். அதாவது வள்ளுவ பெருமான் வடிவா சொல்லுறார், ஒருவருடைய நே ஒருவர் நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்று எப்ப தெரியுமென்றால் அவருக்கு பின் எஞ்சி நிற்கப் போகின்ற புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழிச்சொல்லை கொண்டோ தான் நிர்ணயிக்கப்படும் என்று. அப்போ ஒருவர் சரியாக நேர்மையானவரா அல்லது நெறி தவறி நீதி தவறி நடந்தவரா என்பது எப்ப தெரியும்? அவருக்கு அவருக்கு பின் எஞ்சி நிற்கின்ற அந்த எஞ்சி நிற்க போகின்ற அந்த புகழ் சொல்லை கொண்டோ அல்லது பழிச்சொல்லை கொண்டோ தான் நிர்ணயிக்கப்படும் என மிகவும் அழகாக அற்புதமாக சொல்லியிருக்கிறார். ரைட், நாங்கள் செய்திய செய்திகளுக்கு வருவோம். எங்களுடைய நாட்டிலே இந்திய எங்களுடைய இது எங்களுடைய அனர்த்தங்கள் நடைபெற்றது, நிவாரணப் பணிகள் எல்லாம் இடம்பெற்றது. பல நாடுகள் எங்களுக்கு உதவி செய்தது உதவி செய்தன. சீனா, இந்தியா போன்ற நாடுகள், அனை அமெரிக்காவிலிருந்து முழு நாடுகளும் எங்களுக்கு உதவி செய்தது. அந்த வகையிலே எங்களுடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு எஸ் அதாவது சுப்பிரமணியம் என்ன ஜெய்சங்கர் அவர்கள் வர போகிறார் என்று எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். அவர் வந்துவிட்டார். நேற்று இலங்கை விஜயம் நடைபெற்றிருக்கிறது. அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சபடியும் அவர் வந்து வந்து என்ன செய்திருக்கிறார், ஜனாதிபதி, எங்களுடைய பிரதம மந்திரி, மற்ற முக்கிய அதிகாரிகள், மேலதிகாரிகள் எல்லாரையும் சந்தித்து பேச்சுவார்த்தைகள் கலந்துரையாடல்கள் எல்லாம் நடத்தி அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், நேற்று அவர் இந்தியா இலங்கைக்கு நிவாரணம் வழங்குவதாக அறிவித்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் நிவாரணம் இல்லை, சும்மா அள்ளி வழங்கி போட்டு போகிறார்கள். எவ்வளவு வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நேற்று அவர் செவ்வாய்க்கிழமை வந்து அறிவித்திருக்கிறார், பதிமூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது கோடி ரூபா நிவாரணம் பணி நிவாரணம் கொடுத்திருப்பதாக கூறியிருக்கிறார். அவர் வடிவ ஆங்கிலத்தை சொல்வார், அமெரிக்க டாலரின் படி நாங்கள் நானூற்றி ஐம்பது மில்லியன் என்று கொடுத்திருக்கிறோம் அப்படி என்றெல்லாம் பெருமதியான அந்த பிரமாண்ட நிவாரண தொகை ஒன்றை வழங்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் இந்தியா உண்மையிலே அவர் இந்த அயல் நாடுங்களுக்கு நாங்கள் இந்தியாவைத்தான் நம்பியிருக்கிறோம், இந்த காலமும் எங்களுடைய மக்கள் இந்தியாவைத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், இந்தியா எங்களுக்கு வரும், இந்தியா உதவி செய்யும் தமிழ் மக்கள் முந்தி நம்பினார்கள். இப்போ இலங்கை மக்கள் நம்புகிறார்கள். இலங்கை மக்கள் எங்களுக்கு முந்தி இலங்கையில் தமிழ் மக்கள் தான் நம்பி கொண்டிருப்பார்கள், இந்தியா எங்களுக்கு உதவி செய்யாதா, எங்களுக்கு இவ்வளவு துன்பம் வருது செய்யாதாண்டு இருந்தார்கள். இப்பொழுது இலங்கை வாழ் முழு மக்களும் நாங்கள் இந்தியாவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், இப்போ ஒரே நாட்டுக்குள் வந்து விட்டோம், இனமத பேதம் இல்லை என்று சொல்லுகிறார்கள், அப்படி வாழ்கிறோம். அப்போ இந்தியா எங்களுக்கு முழுமையாக உதவி செய்வதாக செய்யும் செய்யும் எங்களுக்கு அயல்நாடு பெறும் என்றெல்லாம் இருந்தோம். அதே மாதிரி அவர்கள் நிறைய ஆரம்பத்திலிருந்து உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த இந்த இந்தியாவின் உதவி பட்டியல் அவர் இவ்வளவு நாளும் செய்தது, இவ்வளவு நாளும் இந்த நிவாரணம் என்னென்ன நாங்கள் கொடுத்த நாங்கள் என்ற பட்டியலையும் அவர் அயல் நாடு தெரிவித்திருக்கிறார். அயல் நாடு என்ற ரீதியில தான் நாங்கள் விசேடமாக இந்த நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அயல் நாட்டுக்கு உதவி செய்யணும், அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், அவர்களுக்கு முன்னுரிமை அயல் நாட்டுக்கு முன்னுரிமை கொடுத்து விட்டு தான் மிச்சம் எல்லாம் நாங்கள் செய்வோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த உதவியை இந்தியா இலங்கைக்கு இந்த உதவிகள் இப்போ மட்டுமில்லை, இதோடு நிற்காது. இந்தியா இலங்கைக்கான உதவியை தொடர்ந்து தேவையான நேரங்களில் அந்தந்த நேரங்களில் அதை நாங்கள் செய்து கொண்டிருப்போம் என்றும் சொல்லியிருக்கிறார். இது தொடர்ந்தும் வழங்குவோம் என்றும் சொல்லியிருக்கிறார். அப்போ இது அடுத்த கட்டம் இந்தியா நாங்கள் இலங்கை முல்லைத்தீவில் பரந்தன் வீதியிலேயே முப்பத்தஞ்சு வீதியிலே ஒரு பாலம் உடைஞ்சு போக்குவரத்துகள் துண்டிக்கப்பட்ட நிலையிலே இந்திய இராணுவம் வந்து அந்த பாலத்தை சீர் செய்து கொண்டிருந்தது. அந்த சீர் செய்த பாலங்கள் நேற்றுடன் நிறைவடைய பெற்றிருக்கிறது. அப்போ இந்த நிவாரண கொடுப்பனவுகள் எல்லாம் செய்தும் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் முடிஞ்சு அப்படியே வந்து எங்களுடைய ஜனாதிபதியும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் உத்தியோகபூர்வமாக அதனை திறந்து வைத்திருக்கிறார்கள். திறந்து வைத்து எல்லா சம்பிரதாயங்களோடும் முடிச்சு போட்டு ஜெய்சங்கர் அவர்கள் கொழும்பு சென்று பேருந்து சும்மாவா எல்லாரையும் சந்திக்கணும் வந்து நாங்கள் அவையும் சந்திக்கணும் இவையும் சந்திக்கணும் எல்லாரையும் சமாளிக்கணும். அப்போ போய் எங்களுடைய எதிர்கட்சி தலைவரையும் எங்களுடைய சஜித் பிரேமதாச அவர்களையும் சந்தித்து உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தைகளை எல்லாம் நடத்தி விட்டு தான் முடிச்சிருக்கிறார்கள். சரி, அடுத்த கட்டம் நாங்கள் இந்தியா வந்தால் நாங்கள் என்ன சும்மாவா, நாங்கள் என்ன விடுவோமா, நாங்களும் இருக்கிறோம், நாங்கள் தானே முதல் இந்த இலங்கைக்கு உதவி செய்கிறோம் என்று ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து இப்போ சீனா அவர்களும் பெற போகிறோம்னு சொன்னார்கள். அவர்களும் என்ன செய்கிறார்கள், சீனாவிலிருந்து ஒரு சும்மா ஒன்று ரெண்டு இல்லை பதினோரு பேர் கொண்ட குழு ஒன்று வந்து சேர்ந்திருக்குது. வந்துட்டு அவர்களும் வந்து விட்டார்கள். இந்தியா நிவாரண பட்டியலை வழங்கிட்டு இருக்கு, இவ்வளோ நாங்கள் கொடுத்து நாங்கள் அப்போ இப்படி தந்திருக்கிறோம், அமெரிக்க டாலரில் இவ்வளோ தந்திருக்கிறோம், நாங்கள் தொடர்ந்து வழங்குவோம் என்றெல்லாம் ஜெய்சங்கர் ஐயா சொல்லி போட்டு இருக்க இப்போ இந்தியா குழு சைனா குழு, சீனா குழுவும் பதினோரு பேர் கொண்ட குழு ஒன்று வந்திருக்குது. நேற்று காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள். ரைட் வந்து விட்டார்கள். அவர்கள் உத்தியோகபூர்வ சந்திப்புகள் எல்லாம் நேற்று நடைபெற்றிருக்குது. அங்கங்கே எல்லாரோடையும் சேர்ந்து ஜனாதிபதியை சந்திச்சு பிரதமரை கண்டிருக்கிறோம், உயர் அதிகாரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சிட்டோம். இப்போ எவ்வளோ தொகை வரப்போகுதுன்னு நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம். இன்றைக்கு புதன்கிழமை எப்படியும் எல்லாம் வெளி வந்துடும். இன்றைக்கு பின்னேரம் அனைத்து விவரங்களும் வெளியாகும். என்னென்ன அவர்கள் கொடுத்துருக்கிறார்கள், இந்தியாவோட கூட கொடுத்துருக்கிறார்களா, குறைய கொடுத்துருக்கிறார்களா, இந்தியாவோட கூட செய்திருக்கிறார்களா, குறைய செய்திருக்கிறார்களா என்ற நிலை இன்றைக்கு பின்னேரம் தெரியும். ஆகையினால நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களுக்கு ஏதோ நிவாரணம் பெறட்டும், எங்களுடைய நாடு சரியான நிலைக்கு அபிவிருத்தி அடையட்டும், எங்களுடைய நாடு கட்டி எழுப்பப்படட்டும், எங்களுடைய மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், சுபிட்சமாக வாழ வேண்டும். யார் தந்தான உதவிதானே பெறுவோம். நாங்கள் நன்றாக எங்கள் நாட்டை கட்டி எழுப்புவோம். அந்த நிம்மதியில் எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அரசாங்கமும் அதற்கு தக்க மாதிரி முழு மூச்சாக நிவாரணங்களை வாங்கி எங்களுடைய நாட்டை கட்டி எழுப்பும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏனென்று சொன்னால் ஊழல் ஒழிப்புகள் இந்த அந்த இந்த விளையாட்டுகள் இல்லாத ஒரு நல்ல அரசாங்கம் அமைந்திருக்கிறது. ரைட். நாங்கள் இந்த அடுத்தது எங்கள்ட முழு நாடும் ஒன்றாக என்ற ஒரு வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டதானே. அந்த வேலை திட்டத்துக்கு அமைய இந்த எங்கண்ட போத வஸ்துகள் அங்கங்கே நிற்கிறவே இந்த டிக்கடா மக்கடா வேலைகள் செய்கிறவை எல்லாரையும் திடீர் திடீரென்று அரசு செய்வார்கள். அப்போ திங்கள் இரவும் இப்படி ஒரு சுற்றி வளைப்புகள் அங்கங்கு கைது நடவடிக்கைகள் நடைபெற்று அன்றைக்கு மட்டும் ஆயிரத்தி இருபத்தஞ்சு பேரை கைது செய்திருக்கிறார்கள். போலீசார் கைது செய்து கொண்டு போயிருக்கிறார்கள். இவர்களை கொண்டு விசாரித்து பார்த்தால் அதில் எல்லாரையும் விசாரித்து போட்டு இப்போ இருபத்தி ரெண்டு பேர் தான் மிச்சம் காவல் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். மிச்சம் இருபது பேர் புனர்வாழ்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். புனர்வாழ்வுக்கு அனுப்புகிறேன் என்றால் அவர்களை சரியான நிலைக்கு சமூகத்தோடு இணைந்து சமூகத்தோடு ஒன்றிணைந்து வாழ்வதற்குரிய பக்குவ நிலையை அடையப்படணும். அவை அப்போ சமூகத்துக்கு ஏற்ற விளையாட்டவே விடையில்லை. இப்போ சமூக அவை போத போத வஸ்துகள் அது இது ஏதோ பாவிச்சு அவை அவை இந்த நிலைகள் எல்லாம் சமூகத்தோடு இணைந்து போகிற நிலையிலே அவர்கள் இல்லை. ஆகவே அவர்களை சமூகத்தோடு ஒன்றிணைக்கணும்னா அவர்களுக்கு புனர்வாழ்வு கொடுக்கணும். புனர்வாழ்வு கொடுக்கணும்னா அவர்களை எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்கணும். அப்போ புனர்வாழ்வு நிலையத்துக்கு அனுப்பியாச்சாக்களை திருந்தி வாங்கோ, திருந்த வாய்ப்பிருக்கு ராஜா, திருந்த வாய்ப்பிருக்கு ராஜா, வாங்கோ ராஜா, வாங்கோ வாங்கோ, போய் அனுப்பி விடுறோம். போய் அங்கே வடிவா புனர்வாழ்வை பெற்று சமூகத்தோடு ஒரு இணைந்து வாழக்கூடிய மனிதர்களாக வந்து சமூகத்தோடு இணையுங்கோன்னு சொல்லி இப்போ அனுப்பியிருக்கிறார்கள். மீதி பேர் ஏதோ எச்சரிச்சோ என்னோ செய்து பிரச்சனை இல்லாமல் விடுதலை செய்யப்பட்டிருப்பார்கள். ஆகையினாலே இதுபோல் எல்லாத்தையும் இனி தவிருங்கோ. இளம் இளம் இளைஞர்கள் கவனமாக இருங்கோ. ஆகையினால் அதைத்தான் சொல்கிறோம். மற்றது எங்களுடைய விகாரை தையிட்டி, அது எங்களுக்கு தெரியும், தொடர்ந்து பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த விகாரைக்கு தேவையான காணியை தவிர மிகுதி தமிழ் மக்களுக்கு வழங்கப்படும் என்று திச ரஜமகா விகாரபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது இந்த பிரச்சனை திச விகாரைக்கு தேவையான காணியை நாங்கள் வைத்துக்கொண்டு மிகுதி காணியை தமிழ் மக்களுக்கு வழங்கி பிரச்சனைக்கு தீர்வு காண்பது சிறந்ததாக அமையும் என திச ரஜமகா விகாரையின் விகார விகாரபதி கித்தொட்ட நந்தாரமதேரர் நந்தாரம தேரர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த யாழ் கைதடி இந்த விகாரை பிரச்சனைகள் அதுக்கு இதுதான் ஒரு வழி. ஆகையினால் நாங்கள் இதை அதற்குரிய காணியை வைத்துக்கொண்டு மிச்ச காணியை நாங்கள் மக்களிடம் ஒப்படைத்து அந்த பிரச்சனையை தீர்ப்போம்னு சொல்லியிருக்கிறார். பார்ப்போம் எந்த அளவுக்கு இது போக போகுது, எப்படி போக போகுதுன்றதை நாங்களும் இருந்து பார்ப்போம். வேறு என்ன செய்கிறது? ஆகையினால் இத்துடன் இந்த செய்திகளில் நிறைவு செய்து கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றியுடன் முருகன். வணக்கம்.